அப்படி பெரண்டு விழு, பெரண்டு விழுமுறா, பெரண்டு விழுங்க. 15 அடி வரணும். இன்னும் வராம சுத்துறேன். 15 அடி சுத்தணும் ஒரு ஆள். இந்தா வா, ஸ்டெப்பு. ஆஹா, அங்கே நான் வைக்கிற மாதிரி வை. அப்படி வை. இது குத்து. கரண்டி வரும், பார்த்துக்க. இது கரண்டடி. அது அப்படின்றன. எப்படி கரண்டடியா இப்படி வருதுல, நீ தண்டனை அப்படி கொடுக்கணும். அருவா வருது, அருவா. அருவான்றத அப்படி அமுக்கணும். அருவான்றத அப்படி அமுக்கணும். சரியா? ஒன்று அருவா, இது ரெண்டாவது அருவா. அப்படி அமுக்கணும். ரிவர்ஸ், பின்னாடி போ. ரிவர்ஸ்ன்றது இங்கிலீஷ் படிச்சிருக்கீல்ல, ரிவர்ஸ்ன்றது பின்னாடி போகணும். இதுதான் பேக்கு. அப்படியே போய்கிட்டே இருக்கணும். அப்படியே முன்ன வந்துக்கிட்டே இருக்கணும். இதான் ரெண்டாவது நாளைக்கு வருது.
தலையடி எல்லாமே வரும். இன்னும் வராது. ஆ? அது எல்லாம் தவமும் செய்யணும். அந்த நாலாம் அடிக்கு வரையில வரணும். நல்லபடியாக பாருங்க, சூதானமாக யோசிக்கிறேன். சரியா? ஒன்றா நடிக்க கொடு. ரிவர்ஸ். அடி அடி சித்து. சித்து. உடம்ப சித்து. எதுக்கு விரிக்கிற? விரிக்காத. நீ நல்லா சித்தி பேராண்டியே. உடம்ப இதான ஒட்டு ஒட்டியா கம்பா. தாத்தா நின்று ஒன்று அடித்தாலும் அடிக்காம நான் பார்க்கணும். உனக்கு விளையாட தெரியாது. நீ என் பக்கத்தில் வந்து பாதுகாப்புக்கு நிற்கிற. எப்படி உன்னை நான் சுத்தாம அவங்களையும் பாதுகாப்பு பார்க்கணும். சொல்கிற புரியுதா?
புரியுது தாய்.
ஆ?
புரியுது.
அப்போ இப்படியும் சுத்தணும், இப்படியும் சுத்தணும்.
சரி.
சரியா?
சரி.
ஆனால் நீ என் பக்கம் பக்கம் இருந்தாலும் கூட உன்னை அங்கே அடி விழுகாமல் நான் பார்க்கணும். அந்த மாதிரி சித்து வந்தால் தான் கதை ஆகும். சரியா? ஒன் ஃபைவ். ரிவர்ஸ். அக்கம் பக்கம் சித்து. இந்த பக்கம் அடிச்சு விடு. பிறண்டு விழு, பிறண்டு விழுந்தாதான் கதை ஆகும்.
அப்பா, இப்படி வைங்கப்பா. கம்பு வைங்கப்பா. கம்புக்கிட்ட வைங்கப்பா. வாங்க. காலையில் எந்திரிச்சதும் சுண்டலை ஊற வைங்க. ஊற வச்சுட்டு சாப்பிட்டு நல்லபடியாக ஒரு 10 நிமிஷம் மூச்சு ஆறணும். மூச்சு ஆறிட்டு அப்புறம் ஓடணும். ஓடினாவே நமக்கு உடம்பு பயிற்சி உண்டு. சரியா? வாங்க.
ஏண்ணே.
வாங்க.
என்னண்ணே? நம்ம வாயிலா எப்படிண்ணே பழனு?
வாங்க. நல்ல விளையாட்டு.
ஆ, சரிண்ணே.
நான் சொல்கிற பூரா கேட்குறாங்க.
சரிண்ணே.
அவங்களுக்கு எப்பயும் 100 ஆளுகளுக்கு கூட சொல்லி தருவாங்க.
சரிண்ணே, சரிண்ணே.
நல்லபடியாக பழகிட்டாங்கன்னா என்னைய மாதிரி 100 ஆள் பழகலாம்.
சரிண்ணே. சரிண்ணே, சரிண்ணே. ஏண்ணே, நானும் ஒரு சுற்றி சுற்றி பார்க்கட்டா?
சுத்துங்க பாப்பா.
சரிண்ணே, கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்கப்பா.
சுத்துங்க.
எப்படியா இருக்கு?
நல்லா தான் இருக்கே.
என்னண்ணே?
நல்லா தான் இருக்கே.
சரிண்ணே.
ஏப்பா, அதெல்லாம் சத்தேன்.
சரிண்ணே.
இது ஒத்த கையில் சுத்துறது வந்து நமக்கு வேலை விஷயம் கம்மி.
சரிண்ணே.
விளையாட்டு விளையாடி இருக்க பழகிருக்கேன்.
சரி, இல்லைண்ணே, நான் எங்கே போய் கற்றுக்கிட்டேன்? நீங்கள் அப்பப்போ சொல்லிக்கிட்டு எட்ட நின்று அங்கே நின்று சும்மா வேடிக்கை பார்த்தேண்ணே நான்.
நானும் சித்துவேன்.
ஆமாண்ணே.
ஒத்த கையிலே சித்துவேன்.
சரிண்ணே.
அது நமக்கு வேலை விஷயம் கம்மி.
சரிண்ணே.
நம்மளை வந்து தாக்கும்.
சரிண்ணே.
ரெண்டு கையிலையும் அது பொறுப்போட பார்த்தாத்தான் நமக்கு உடம்புனால பாதுகாப்பு உண்டு.
சரிண்ணே. சரிண்ணே.
ஒரு கையில் வந்து கம்பு ஓடி போகும்.
சரிண்ணே, சரிண்ணே.
கண்டிப்பாக.
சும்மா நீங்கள் சொல்லி கொடுத்தத பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிறது.
அதான் இது வந்து விளையாட்டுக்கு பாதுகாப்புக்கு வந்து பந்தாப்புக்கு விளையாடலாம்.
அப்புறம் எங்களுக்கு என்னண்ணே தெரியும்? சரிண்ணே. சரிண்ணே.
நானும் விளையாடுவேன்.
சரிண்ணே.
இந்த 3 விரல்ல கம்பு சுத்துவேன்.
சரிண்ணே.
இந்தா.
ஏங்கண்ணே சுற்றி காமிண்ணே பார்ப்போம்.
இந்தா பாருங்க.
சொல்லுண்ணே.
இந்தா பாருங்க. சரியா?
சுத்துண்ணே.
3 விரல்ல அப்படியே வரேன்.
சரிண்ணே, சரிண்ணே, நல்லா இருக்குண்ணே.
சரியா?
சரிண்ணே, பரவாயில்லண்ணே, நல்லா சுத்துறீங்கண்ணே.
3 விரல்ல வரேன்.
சரிங்கண்ணே. சரி வாங்கண்ணே, வீட்டுக்கு போவோமா?
வாங்க.
சரி வாங்கப்பா, பையன்.
ஆனால் இன்னும் விளையாட்டு இருக்கு. சூதானம் வேணாம்.
சரிண்ணே.
அது வந்து விளையாட்டுலயே சூதானம் இருக்கு.
சரிண்ணே.
கம்பு எடுக்காமையே குளிகை தட்டுறதுக்கும் இருக்கு.
சரிண்ணே.
அதெல்லாம் எல்லா விளையாட்டு.
சரி, கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சின்ன பையன் தானே?
இருக்கு.
சிறு சிறு கற்றுக் கொடுங்கண்ணே.
இதுலயே வந்து 18 கலை இருக்கு.
சரிண்ணே.
18 கலையும் சொல்லித்தாரேன்.
சரிங்கண்ணே.
என் பேரையும் பேர்த்திய நல்லபடியாக நல்லா இருக்கணும்.
சரிங்கண்ணே. சரி வாங்கண்ணே, போவோம்.
வாங்க.
சரி, டைம் ஆச்சு.
வாங்க.
நாளைக்கு கற்றுக் கொடுங்கண்ணே.
வாங்க, வாங்க.
சரி.
வாங்க.